Mister perfect extra gold திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Israel ஊடகங்களில் தலைப்புச் செய்தி, நாலு Israel வீரர்களை காணவில்லை, ஹமாஸ் கைப்பற்றிட்டாங்களா, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி தேடக்கூடிய அளவுக்கு Israel ஊடகங்கள இது இன்னைக்கு முக்கியமான தலைப்புச் செய்தியா மாறி இருக்கு. இதே நேரத்துல gaza வுடைய மக்கள், பலஸ்தீன மக்களை Israel உடைய சிறையில வச்சு அவங்களுக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தல் கொடுக்கப்படுதுன்னு சொல்லி பல தரவுகள் அங்கிருந்து வந்திருக்குது. இதையும் தாண்டி turkey மாதிரியான நாடுகள் இன்னைக்கு Israel மேல ஒரு வணிக தடை விதிச்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் ஆலந்தூர் யூசுப் நம்மளோட இருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
ஆனா இப்போ எல்லா மீடியாக்கள்லயுமே ஒரு தலைப்பு செய்தியா வந்திருக்குது, நாலு Israel வீரர்கள் என்ன ஆனாங்க, எங்க போனாங்க சொல்லி பெரிய பதட்டம் ஏற்பட்டிருக்கு. அங்க
தலைப்பு செய்தி சந்தோஷமான செய்தி, அப்படிதானே?
என்ன நடந்ததுனாங்க?
நம்ம ஏன்னா சிரிச்சுக்கிட்டே நம்ம சொல்லுவோம், ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. ஏன் அப்படி சொல்றோங்கிற காரணத்தை மக்களுக்கு முதல்ல தெளிவுபடுத்திடுவோம். இவங்க தான் வந்து உள்ள போய் என்ன பண்றாங்கன்னா, gaza மக்களுடைய அவங்க வச்சிருக்கக்கூடிய பொருட்கள்லாம் எடுத்து கீழே போட்டு வாயில சொல்ல முடியல, அசிங்க அசிங்கமா பெண்கள் போடக்கூடிய ஆடைகள்லாம் எடுத்து வச்சு அதையெல்லாம் போட்டு காட்டி ரொம்ப அசிங்கமா நடந்துக்கிட்டாங்க. சிறுவர்கள் பயன்படுத்துற சைக்கிளை கூட உடைச்சாங்க. தொண்ணூத்தஞ்சு பேர், தொண்ணூத்தஞ்சு குழந்தைகளை தலையில சுட்டவங்க. இப்படி நாலு பேர் இன்னைக்கு காணான உடனே Israel ல எப்படின்னா அறுத்து போட்ட கோழி துடிப்பாங்களா அது மாதிரி துடிக்கிறாங்க. ஏற்கனவே அபு உபைதா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அறிவிப்பு செஞ்சாரு, இது வந்து போர் நிறுத்தத்துக்கான ஒத்து நாங்க வந்துட்டோம், ஏத்துக்கிட்டோம், மேஜையில இருக்குது, ஏத்துக்கப்பா, போர் நிறுத்த நிரந்தர போர் நிறுத்தத்துக்கு வந்துரு, பணைய கைது அனைத்தையும் விட்டுறலாம் நம்ம அப்படிங்கிறத ஏற்கனவே ஹமாஸ் போராளி குழுக்கள் சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே இதை கேட்காம வாடி gaza வுக்கு போனாங்க, வடக்கு gaza வுக்கு போனாங்க. போகும்போதே ஜெய்டவுனால என்ன சொன்னார்னா, அபு உபைதா வெள்ளிக்கிழமைக்கு அறிவிப்பு போறார் அவர் டெலிகிராம்ல, நீ வந்தேன்னு வந்து வந்தேன்னு வச்சுக்கவேன், என்ன நடக்கும்னா உன்னுடைய சோல்ஜர்ஸை நாங்க கைப்பற்றுவோம், நீ நிறைய இழப்பீடுகளை சந்திக்க நேரிடும், நீ நிறைய பே பண்ண வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. சொன்னதையும் மீறி இவங்க போறாங்க. அவர் மட்டும் சொல்லல, லெப்டினன்ட் ஏஆர் ஜாமீரும் அதைத்தான் சொன்னாரு. யாரு Israel உடைய டிஃபென்ஸ் போர்ஸினுடைய லெப்டினன்ட்டே இதான் சொன்னாரு. அவர் சொன்னதை கேட்காம உள்ள போனாங்களா. இன்னைக்கு அவங்க ஐஇடின்னு சொல்லிட்டு அதை ஒரு உபகரணம் சொல்றாங்க, அது என்னன்னு தெரியல, வெடிக்கிற பொருள், அதை வச்சு அவங்க தாக்கி இருக்கிறாங்க. தாக்குனதுல பதினோரு பேருக்கு பலத்த காயம், மூணு பேர் ஐசியூல இருக்கிறாங்க Israel வீரர்கள்.
Israel வீரர்கள்.
நாலு பேரை காணாம். ஏன் இந்த நாலு பேர் காணா காணா நம்ம அழுத்தி அழுத்தி சொல்றோம்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல கிலாட் அப்படிங்கிற ஒரு இஸ்ரேலிய வீரரை போராளி குழுக்கள் gaza விலிருந்து உள்ள போய் அங்கிருந்து எடுத்துட்டு வர்றாங்க, கைப்பற்றி கூட்டு வந்தாங்க. கூட்டு வந்து எதுக்காக கூட்டு வந்தாங்க காரணம் தெரிஞ்சுக்கணும்ல. இங்க Israel உடைய சிறைச்சாலையில அப்பாவி முஸ்லிம்கள் கஷ்டப்படுறாங்க, பாலஸ்தீன மக்கள் அப்பாவி மக்கள் கஷ்டப்படுறாங்க. அப்படி அந்த அப்பாவி மக்களை மீட்பெடுக்கிறதுக்காக ஒரே ஒரு Israel வீரரை பிடிச்சிட்டு வந்து அஞ்சு வருஷம் வச்சிருக்கிறாங்க. அப்படி அஞ்சு வருஷம் வச்சு அதுல ஆயிரத்தி இருபத்தி ஏழு பேர் ஒருத்தரை கொடுத்துட்டு ஆயிரத்தி இருபத்தி ஏழு பேரை இவங்க விடுதலை பண்ணாங்க. அதுல வெளியே வந்தவர் தான் யஹ்யா சின்வர். இப்ப இல்ல, அவரு இறந்து போயிட்டாரு. இப்ப இந்த நாலு வீரர்கள் போயிருக்குன்னு Israel உடைய சேனல்ஸ் எல்லாம் அமைக்க தான் வாசிக்கிறாங்க. வேற சேனல்ஸ் எல்லாம் எல்லாரும் போட்டு கிளியா கிளின்னு கிழிக்கிறாங்க. அவங்களுக்கு அப்படியே இந்த என்னது மலைப்பாம்பை புழுங்கின அந்த ஆடு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலை அவங்க இருக்கிறாங்க.
இல்ல இப்ப ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு Israel வீரருக்கே ஆயிரத்தி இருபத்தி ஏழு பேரை விடுதலை செஞ்சிருக்காங்கன்னா இன்னைக்கு நாலு பேரு காணவில்லை அப்படின்றது Israel உக்கு பெரிய பாதிப்பு தானே?
பெரிய பாதிப்பு. எந்த அளவுக்கு இந்த பெரிய பாதிப்பையும் தாண்டி நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு மேற்கு கரையில எதிர்த்து கேள்வி கேட்கிற எல்லாத்தையும் கைது செய்யறாங்க. நேத்து viral video நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஒரு பையன் எதிர்த்து கேள்வி கேட்கிறான், இவங்க அக்கிரமிப்பை வந்து தட்டி கேட்கிறான். தட்டி கேட்டாலும் அந்த பையனை, சின்ன பையனை கண்ணை மூடி அது ராணுவ வாகனத்துல தூக்கி உள்ள போட்டு அவனை கொண்டு போய் அந்த பையனை அடிச்சு உன் பேர் என்னன்னு கேட்கறாங்க. ஹிப்ருலே கேட்கறாங்க, முட்டா பையலுக்கு அறிவு இல்லாம. அந்த பையனுக்கு சொல்ல தெரியல. அப்புறம் இங்கிலீஷ்ல கேட்டா கொஞ்சம் இங்கிலீஷ் அந்த பையனுக்கு தெரியுது, ஏன்னா இவங்க கல்வி கொடுக்கறது இல்லையா அங்க. அந்த பையன் அப்புறம் பேர் இம்ரான்னு சொல்றான். இப்படியான வேலைகளை செஞ்சு அதிகமான மக்கள், கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து அங்க ஓபார், சீடாமேன் போன்ற சிறைச்சாலை, கொடுமையான சிறைச்சாலையில Israel வச்சிருக்கான். அங்கெல்லாம் மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்களை மீட்டெடுப்பதற்கு ஒரு காரணமாக இது அமையும். அதான் சந்தோஷமான நிகழ்வு அப்படின்னு நம்ம சொன்னோம்.
இல்ல இப்ப நீங்க சிறைச்சாலை அப்படின்னு சொல்லும் போது ஞாபகம் வருது, சிறைச்சாலைகள்ல இருக்கக்கூடிய பலஸ்தீன சிறுவர்கள் அவங்க தடுப்பு காவல கூட்டு போய் வைக்கிறாங்க. அங்க அவங்களுக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தல் வேற கொடுக்கப்படுதுன்னு சொல்லி சொல்லப்படுது.
அது மாதிரி நிறைய சம்பவம் நடந்திருக்கு. பெத்சலாம்ங்கிற அமைப்பு தான் அதை வெளியில கொண்டு வர்றாங்க பெரும்பான்மையா. இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். Israel ல இருக்கக்கூடிய யூதர்கள் வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அந்த அமைப்பு. எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா முழுவதுமாக gaza மக்களுக்கு இணைக்கப்படக்கூடிய அநீதிகளை சொல்ற அமைப்பு. அந்த அமைப்பின் வழியாகவும் வேற சில அமைப்பின் வழியாக எம் எஸ் எஃப் வழியாகவும் இந்த செய்திகள் வருது. அப்படி வரக்கூடிய செய்தி சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய செய்தி, சமீர் மெஹமூது அப்புறம் ஒரு பெண், மூணு பேர் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு. இதுல சமியை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த பையனை போட்டு அடிக்கிறது, நிர்வாணமாக்குறது, அவங்களுடைய மதம் சார்ந்த விஷயங்களை சொல்லி அவங்களை கேவலப்படுத்துறது, இந்த மாதிரி ஈடுபட்டிருக்காங்க. காலில் வந்து எலக்ட்ரிக் ஷாக் கொடுக்கறது, ஒரு அதாவது ஒரு சதுர மீட்டர் அளவுன்னு பதிவு செய்யறாங்க நியூஸ் சேனல். ஒரு சதுர மீட்டர் அளவுல ஒரு வாரம் இருட்டு அறையில வச்சிருந்தாங்களாம்.
நவர விடாம அங்கேயே.
நாங்க ஒரு சதுர மீட்டர் நினைச்சு பாருங்களேன்.
ஒரு சதுர மீட்டர் வச்சிருக்காங்க சமிய. மெஹமூதுங்கிறவரை என்ன பண்ணிக்கனா, இஸ்ரேலிய பெண் சிப்பாய்கள் எவ்வளவு கேடு கெட்டவளா இருக்கான்னு பாருங்களேன். அவரை நிர்வாணப்படுத்தி சொல்ல முடியாத பகுதிகளில் குச்சிகளை வச்சு அதை வந்து ஒரு விளையாட்டு பொருட்களா மாத்தி அதை கேவலமா அவங்கள பே பேசி மன உளைச்சலுக்கு ஆளாகி வெளியில வந்து அந்த தகவலை சொல்றாரு, என்னால அந்த வந்து மீண்டே வர முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கு. இவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, உலகத்திலே தரை சிறந்த ராணுவம், கட்டுக்கோப்பான ராணுவம் எங்க ராணுவம் ஐடிஎஃப் தான் சொல்லி இதுல புழுகிக்கிறாங்க திருட்டு பசங்க. ஆனா இப்படி கேவலமான வேலையை செய்யக்கூடிய இவங்களா தான் இருக்கிறாங்க. இதுலதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்னா, இந்த பிடிச்சிருக்கிறாங்க இல்ல நாலு சிப்பாயை பிடிச்சி நம்ம மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்க காரணம் இதுவும் அதுல ஒண்ணு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
சரி, நான் இப்போ turkey அரசு சார்பில் ஒரு அறிவிப்பு, Israel சம்பந்தமான வணிக தடை நாங்க விதிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இதோட பின்னணி என்னென்ன?
அதாவது turkey வந்து ஒரு அறிவிப்பை செஞ்சிருக்கிறாங்க. உண்மையிலே நம்ம வரவேற்கத்தக்க அறிவிப்பு, அதுல நம்மளுக்கு மாற்று கருத்தெல்லாம் இல்லை. ஹக்கான் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு, வெளியுறவுத்துறை அமைச்சர். அதெல்லாம் பேட்டி கொடுத்திருந்தாலும் கடந்த காலம் நடந்த சில நிகழ்வுல மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை நம்மளுக்கு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல நக்பா நடக்குது. நக்பா நடக்கும்போது என்ன நடக்குதுன்னா, பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எழுபதாயிரம் மக்கள் கொல்லப்படுறாங்க ஒரே நாள்ல. இந்த குறுகிய நாள்ல Israel ஆதரிச்ச முதல் நாடு turkey. முன்னாடி இருந்த ஆதரவாளர்கள். ஒரு கேள்வி வரலாம், இப்ப இருக்கிற தைஃப் எர்துவான் அவர் வந்து அப்படி இல்லையே அப்படின்னு நினைச்சோம்னா அதுவும் இல்லை. ரெண்டாயிரத்தி மூணுல அவர் பதவிக்கு வந்தவுடனே இங்க இருந்து அவர் முதல்ல அரசு முறை பயணமா போனது எங்கன்னு பாத்தீங்கன்னா turkey க்கு தான் போனார். இதுக்கு தான் போனார், Israel உக்கு தான் போனார். போய்கிட்டு அங்க அங்க இருந்து பலஸ்தீனத்தை விமர்சனம் செஞ்சார். மக்கள் தெரிஞ்சுக்கணும், ஏன் ஆட்சியாளர்கள் என்பவர் மோசமானவர், மக்கள் என்பது வேற, எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். இப்படி எல்லாம் இருந்த மக்கள் இன்னைக்கு ஒரு மாற்றம் வந்திருக்குது. அந்த மாற்றமே முழுவதுமான ஒரு மாற்றமா நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. ஹக்கான் பேட்டி கொடுக்குறப்ப என்ன சொல்றாருன்னா, gaza வுல ஜெனோசைட் நடக்குது, அதையும் தாண்டி என்னன்னா நீங்க டமாஸ்காஸ்ல, அதாவது சிரியாவுல எங்களுடைய எங்களுக்கு கீழே இருக்கிற ஒரு ஆட்சி நடக்குது, அங்க பஷர் அல் அசாத் போனதுக்கு அப்புறம் கூட நீங்க ஒரு தாக்குதல் நடத்தி அங்க குறை உள்ளதா மாத்துறதுக்கு நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அதனாலேயே நாங்க செய்யறோம் அப்படிங்கிறாரு. ரெண்டு வருஷத்துல இன்னைக்கு தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? நீங்க தானே எக்ஸ்போர்ட் பண்றதுல அஞ்சாவது இடத்துல இருக்காங்க ஆஹ் turkey.
Israel உக்கு எக்ஸ்போர்ட்
நம்ம பார்த்தோம். அதனால சரி இன்னைக்கு ஒரு ஓரளவுக்கு வந்திருக்காங்கன்னு ஏத்துக்க வேண்டியதா இருக்கு. இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, சவுதியை கம்பேர் பண்றப்படே பரவாயில்லடாப்பா நீனு அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்குது. இருந்தாலும் ஆட்சியாளர்கள் எல்லாம் சொல்றதெல்லாம் வச்சு அவர்கள்லாம் உத்தமர்கள் நல்லவர்கள் அப்படிலாம் எடுத்துக்காதீங்க. அதுக்கு பின்னாடி சில காரணங்கள் இருக்குது
இல்ல, அதாவது பட்டு திருந்துறாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
அப்படின்னு எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு பெரிய படிப்புன்னு இருக்குங்க. முதல்ல எங்க gaza முடிச்சாங்களா, அப்புறம் லெபனானை முடிச்சாங்களா, அதுக்கப்புறம் ஈரானை முடிச்சாங்களா, இப்ப ஏமனுக்கு வர இருக்கிறாங்க. ஏமன்ல அடிச்சிட்டாங்க. அரசு நடத்தி அரசுடைய மாளிகையில தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு.
சனாவில தாக்குதல் நடந்தது.
இப்ப அடுத்தபடி எங்க சிரியாவுக்கு வர்றாங்க.
அடுத்து யாருக்கு வருவாங்க இவங்க? இவங்களுடைய திட்டம் என்ன? இவங்களுடைய அந்த மேப் எவ்வளவு சொல்றாங்க? சவுதிக்கு வருவாங்க, எல்லாத்துக்கும் வருவாங்க. இதுக்கு முன்னாடியே கொஞ்சம் விழிச்சுக்கிட்டாங்க. அந்த வகையில சந்தோஷப்படணும். turkey அந்த வகையில இல்ல நம்மளதான், நம்மளுடைய இருப்பே அவங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்கு, அதனால நம்மகிட்ட தான் வருவாங்க. கொஞ்சம் முழிச்சுக்கிட்டதுல நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. இது மாதிரி எல்லா இஸ்லாமிய நாடுகளும் விழித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்குது.
சரிண்ணா, நீங்க போன இன்டர்வியூவோட சொல்லியிருந்தீங்க, இங்க இருந்து சிகிச்சைக்காக அமெரிக்கா போகக்கூடிய குழந்தைகளுக்கு கூட விசா மறுக்கப்படுது அமெரிக்காவில் சொல்லி சொல்லியிருந்தீங்க. இப்போ பல தலைவர்களுக்கே விசா மறுக்கப்படுதுண்ணே.
அமெரிக்காவில் இப்போ பெரிய அந்த அந்த ஆள் என்ன மாதிரியான ஆள்ல ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இந்த சில குரங்கு கடிக்கும், சில குரங்கு கொடுத்தா வாங்கிட்டு போய் தூரத்துண்டு ஒரு மாதிரி பயமுறுத்து பார்த்துருக்கீங்களா? இது எந்த ரகத்தை சேர்ந்ததுன்னே தெரியல. அதாவது பிரான்ஸ், பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா எல்லா நாடுகளும் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கணுங்கிறாங்க. எப்படிப்பட்ட நாடு பாருங்களேன். நாற்பதுகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு பாக்குல அந்த யூதர்களுக்கு இடம் கொடுத்தவங்கள இன்னைக்கு உலகம் அங்கீகரிக்கணுமா இல்லையான்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது அங்கீகரிக்கன்னு சொன்ன உடனே இந்த ஆளுக்கு வைத்தறிச்ச தாங்க முடியல. பத்தாவதுக்கு வந்து புத்தினு, கிஞ்சாமு, ஜி ஜின்பிங் எல்லாரும் மூணு பேரும் ஒன்றும் சேர்றாங்க. இவர் நோபல் பரிசெல்லாம் எதிர்பார்த்தாரு, உனக்கு விளக்கமாறு கூட கிடைக்காதுங்கிற மாதிரி தான் மக்கள் இன்னைக்கு பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்த உடனே வெறி தாங்க முடியாம என்ன பண்றான் இந்த ஆளு, அதாவது மன்சூர், ரியாத் மன்சூர், ஐநாவினுடைய நிரந்த பாத பார்வையாளர் ரியாத் மன்சூர், மஹமூத் அப்பாஸ் பிஎல்ஓனுடைய அதிகார சபையினுடைய வெஸ்ட் பேங்கினுடைய ஒரு பிரதமர் அளவுல இருக்கிறவர், அவருக்கு விசா தர மாட்டோம் நாங்க. நியூயார்க்ல ஒரு மீட்டிங் நடக்குது, வர இருக்குது. அந்த மீட்டிங்ல வந்து பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க இருக்காங்க. அந்த மீட்டிங் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு தடையை போடுறான் ட்ரம்ப். இது மட்டும் செய்யலைங்க, இந்த பெல்ஜியம்ல ஒரு வழக்கு ஒன்று பதிவு செய்யப்படுது. இஸ்ரேலிய வீரர்கள் செய்ததை குறித்து ரொம்ப கேவலமா நடந்துக்கிட்டீங்க நீங்க, அதுக்கு அவங்க மேல வழக்கு பதிவு செய்யணும், அது அப்படின்னு ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது. வழக்கு செய்யப்பட்டா அதுக்கு எதிராக போய் ட்ரம்ப் அங்க நிற்கிறார். இன்டர்நேஷனல் லா இருக்குல்ல, ஐசிசி, அதுல இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு தடை போடுறாரு. ஷமீம் கான் ஒருத்தர் இருக்காரு, நிக்கோலஸ் ஒருத்தர் இருக்கிறாரு, கிம்பர்ல்னு ஒருத்தர் இருக்கிறாரு, இப்படி பல பேர் இருக்கிறாங்க. அந்த நீதிபதிகளுக்கே தடை போடுறாரு இவர். இப்படியான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இவர் இவரு இன்னைக்கு இந்த வேலையை செஞ்சு வச்சிருக்கிறாரு. அப்பாவி மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆள் தான் வீடியோ போட்டா அவங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கு, நான் வந்து gaza எப்படி மாத்த போறேன் தெரியுமா, அப்படி மாத்த போறேன், அங்க டான்ஸ் ஆடுற மாதிரி. இப்படி சொன்னால்தான் இப்படி ஒரு கேவலமான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும்.
இல்ல, இப்போ இந்தியா, சைனா, ரஷ்யா இவங்க எல்லாம் ஒரே நட்பு நாடுகளா உருவாகக்கூடிய நேரத்துல தான் தனிமைப்பட்டோம் அப்படின்னு உணர்றாரு ட்ரம்ப்.
ரொம்ப அவருக்கு அதாவது உற்சாக போகாதான் குறையா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வரை கேட்டுக்கிட்டு இருந்தால எனக்கு யார் நோபல் பரிசு தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டாங்க. இந்த கிறுக்கு போய் பாகிஸ்தான் தான் அவருக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பட்டு கேவலம். அந்த சைடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆசியா கண்ட்ரி, இங்க இருக்கக்கூடிய சங்கிகள்லாம் அளவுக்கு அதிகமா தூக்கி பிடிச்சாங்க. மக்கள்லாம் அதை வேற மாதிரி சொன்னாங்க. ஈயம் அதுங்குவாங்கல்ல, அது மாதிரி இருந்தீங்கடா ரெண்டு பேரும், அந்த ஆள் காரி துப்பிட்டான் அப்படின்னு. இப்ப நம்மால் சைனா போயிருக்கிறாப்ல. சைனா போனவுடனே இந்த ஆள் கூடுதல் கோபம், என்ன செய்யறதே தெரியாம ஒரு இருக்கிறான். முட்டாத்தனமா வரிய போடுறது, மிரட்டுறது, இந்த மாதிரியான வேலைகளை ஈடுபட்டு இருக்கான். இதுல பலஸ்தீன மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு பல்வேறு விஷயங்களை செஞ்சுக்கிட்டு தன்னை நல்லவனா காட்டிக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்கிறதா இங்க நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்.
சரிண்ணா, இப்போ அந்த நாலு இஸ்ரேலியர் வீரர்கள் காணா அப்படின்னு சொல்ற நேரத்துல இன்னைக்குமே பலஸ்தீனுடைய பகுதியில், gaza வுடைய பகுதியில் பெரிய அளவு தாக்குதல் நடக்குது. குறிப்பா பாதுகாக்கப்பட்ட மண்டலம், சேஃப் ஜோன் சொல்லக்கூடிய இடங்கள்லயுமே மக்கள் கொல்லப்பட்டிருக்கிற செய்திகள் வருது.
மக்கள் பரவல அல்மவாசி இதை வந்து சேஃப் மனிதாபி மண்டலம்ங்குவாங்க. அங்க கிட்டத்தட்ட ஒரே ஸ்ட்ரோக்ல நூத்தி நாற்பத்தி ஆறு பேர், நூத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி ஆறு பேர், இப்படி பல பேர் அங்க கொண்டிருக்கிறாங்க அல்மவாசியில. இன்னைக்கும் அது மாதிரியான தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அது ஒரு தாக்குதல் ஒரு புறம் இருக்க, பஞ்சத்தினால முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அதுல நூத்தி இருபத்தி நாலு குழந்தைகள், கிட்டத்தட்ட அறுபத்தி மூணாயிரம் பேர் இறந்து போயிருக்காங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு பேர் ஊனமாக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை விட முக்கியமான தகவல் என்னன்னு சொன்னா, இருபத்தி அதாவது ரெண்டாயிரத்தி இருநூறு குடும்பங்கள் அங்க இல்லை. ரெண்டாயிரத்தி இருநூறு குடும்பங்கள் சிவில் அமைப்புல இருந்தே போயிருச்சு. அப்படின்னா என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருநூறு குடும்பங்கள் அந்த குடும்ப தலைவன் உட்பட அவங்க வீட்டுல இருந்த யாருமே இல்லை, கொல்லப்பட்டிருக்காங்க. ஐயாயிரத்தி நூத்தி இருபது பேர் குடும்பங்களை ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறாரு. அது குழந்தையாவும் இருக்கலாம், குடும்ப தலைவனாகவும் இருக்கலாம், பெண்மணியாகவும் இருக்கலாம். இப்படியான நிலை அங்க இருக்குது. இந்த நிலையில மோசமான ஒரு தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி மோசமான தாக்குதல் நடத்தினாலும் மக்களுடைய மனநிலை எப்படி தெரியுங்களா இருக்குது? நம்ம எல்லாம் கேள்விப்பட்ட செய்தி, அனஸ் ஷரீஃப், அதுல முகமது நௌஃபல் அவருடைய தகவல் இன்னைக்கு ஸ்டோரியா வந்து போட்டிருக்கிறாங்க, நடந்துச்சு என்னன்னு சொல்லி. அவருடைய குடும்பங்கள்ல கிட்டத்தட்ட முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல்ல ஜபாலியாவில் தங்கி இருக்கும் போது வீடு தாக்குறாங்க. முகமது நௌஃபல் அப்பயே தப்பிக்கிறாரு. அவர் கூட இருக்கிறவர் அண்ணன் உமர், அவர் இப்படி சோசியல் சர்வீஸ் செய்யறவர், அடிபட்ட ஆளுகளுக்கெல்லாம் போய் உதவி செய்யும் போது ரெண்டாவது தாக்குதல்ல உமர் இறந்து போறாரு. இவருடைய வாப்பா கிசான், கிசானுக்கு இவருடைய வாப்பாக்கு கிட்டத்தட்ட எட்டு உடன் பிறந்தவர்கள், எட்டு உடன் பிறந்தவர்கள் எட்டு பேருமே இல்லை. எட்டு பேருடைய மனைவிமார்கள் ஆறு பேர் இறந்து போயிட்டாங்க. ரெண்டே பேர் இருக்கிறாங்க மனைவிமார்கள், அவங்களுடைய பிள்ளைய மட்டும் இருக்கிறாங்க. முகமது நௌஃபுல்ல முகமது நௌஃபலோட கூட பிறந்தவங்கல்ல நௌஃபல் இப்ப மரணிச்சிட்டாரு, உமர் மரணிச்சிட்டாரு, அவங்க அம்மா ஒரு குண்டு போட்டு அது காயத்தான் அவங்க அம்மா மரணிச்சிட்டாங்க. இந்த காட்சியெல்லாம் பார்த்தனால கிசான் முகமது நௌஃபலுடைய அத்தா மனநிலம் பாதிக்கப்பட்ட நிலைக்கு ஆயிட்டாரு. நாலு சகோதரிகள் மீதம் இருக்காங்க முகமது நௌஃபலுக்கு. நௌஃபலும் கடந்த அக்டோபர் பத்துல இறந்துட்டாரு, கொல்லப்பட்டு விட்டார். இறந்துட்டான்னு சொல்லப்படக்கூடாது, கொல்லப்பட்டு விட்டார். அல்லாஹ் அவருக்கு சையதுடைய பாக்கியத்தை கொடுக்கணும், ஒருத்தரும் துவா செய்யுங்க. அப்படிப்பட்ட நிலையில அவருக்கு ஒரே ஒரு தம்பி இப்ராஹிம் இருக்கிறார். இப்ராஹிம் இப்ராஹிம்கிட்ட அவங்களுடைய அக்கா அல்லது தங்கச்சி ஜீனத்தை பேச போறாங்க. அப்பா நம்ம நாலு பேர் தான் இருக்கிறோம், வாப்பா வேற ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி ஆயிட்டாரு, இவ்வளவு பெரிய இழப்புகளை சந்திச்சவன ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி ஆயிட்டாரு.
இதுக்கப்புறம் நீ அந்த இடத்துல போய் கேமராமேனா ஒர்க் பண்ணாத, ஜேர்னலிஸ்டா ஒர்க் பண்ணாத, இப்படிலாம் நீ ஒர்க் பண்ணனா நம்மளுக்கு உயிருக்கே அச்சுறுத்தலா இருக்கும். நீ நீ இது ஒரே ஆள் தான் இருக்க, நீ ஒரே ஆம்பளை பையன் தான்ப்பா சொல்றதை கே அப்படியே அவங்க அக்கா பேசுறாங்க, அவங்க பேட்டி கொடுத்தா சொல்றாங்க, ஜீனத் இவ்வளவு இதுக்கப்புறம் யாருமே இல்லையே, வாப்பாக்கு பார்த்தா எப்படி ஆயிடுச்சு, அம்மா மூத்தா போயிட்டாங்க பாரு, பெரியப்பாவா சின்னவாப்பா மாமி எல்லாருமே மரணிச்சிட்டாங்க, யாருமே இல்லையேப்பா, முறால் தான் இருக்கிறோம், இனிமேல் நீனும் அந்த கே தொழிலை விட்டுட்டு வந்துற அப்படின்னு சொன்னா இவ்வளோத்தையும் கேட்டுக்கிட்டு இப்ராஹிம் சொல்றான் ஒரு வார்த்தை சொல்றான்.
மீதி மீதி இருக்கிறத நீ தான் இருக்க.
அந்த வார்த்தை வந்து எனக்கு குர்ஆனுடைய வசனத்தை ஞாபகப்படுத்தியது. குல்லை யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹுலனா, அல்லாஹ் விதித்ததை தவிர வேற ஒன்றும் எங்களை அணுகாது. இந்த வசனத்தை ஞாபகப்படுத்தி அந்த சகோதரன் சொல்லும்போது நம்ம தங்கச்சிக்கெல்லாம் அல்லாஹ் என்ன நாடி இருக்கானோ அது நடக்கும். அல்லாஹ் தான் வலல்லாஹி தவக்கலுல் முத்தகீன், யார் அல்லாஹ்வை நம்பியிருக்கான் அல்லாஹ் அவங்களுக்கு பாதுகாவலனா இருக்கிறான். அது அப்படியே அவரு அவங்க மொழி நடையில சொல்லிட்டு அவர் லாஸ்ட் வார்த்தை சொல்றாரு, என் அண்ணன் அனஸ் ஷரீஃப் எப்படியெல்லாம் நீதிக்கு உண்மைக்கு மக்களுக்காக போராடி எந்த வழியில இருந்திருக்காங்களோ அந்த வழியில நான் இருக்க விரும்புறேன். என் கூட பிறந்த அக்கா தங்கச்சி அல்லாஹ் பார்த்துக்குவான். இதெல்லாம் Israel உக்கு அப்படியே பெரிய கலக்கமா இருக்கு. அதனால தான் காசு தர்றேன், வீடு தர்றேன், எல்லாம் தர்றேன், அதெல்லாம் அவங்க கால் தூசிக்கு சமண்டா அவங்களுடைய இறை அச்சத்துக்கு மத்தியில. இப்படியான மக்கள் தான் Israel உக்கு மிகப்பெரிய பேரிடியா இருக்கிறதுங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும்.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல அங்க நடக்கக்கூடிய களத்தரவுகள், அந்த மக்களுடைய உறுதியை பத்தி ரொம்ப அழகா தெளிவுபடுத்தினீங்க. நிகழ்ச்சியில கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர்.
பேட்டை பராக்.